வணக்கம். நாம் இந்த வீடியோவில் TNPSC Group 4 சிலபஸில் கொடுத்துருக்கிற Part C தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அலகு 7 இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே வர்ற திருக்குறளும் திருக்குறள் தொடர்பான செய்திகளும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் வர்ற 10 குறள்கள், அதோட அர்த்தம், கேள்விகள் இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா?
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். குறள் 131. இந்த குறள்ல வர்ற வார்த்தைகளோட அர்த்தத்தை முதல்ல பார்ப்போம். ஒழுக்கம் நன்னடத்தை, உலக நெறியை பின்பற்றுதல். விழுப்பம் சிறப்பு, நன்மை, மேன்மை இதெல்லாம் வரும். தரலான் தருதல். ஒழுக்கம் இன்னொரு தடவை வருது, அதே அர்த்தம்தான். உயிரினும் உயிரை விட, ஓம்பப்படும் பேணப்படும், காப்பாற்றப்படும், பாதுகாக்கப்படும் இதெல்லாம் வரும். இப்ப இந்த குறளோட விளக்கத்தை பார்ப்போம். நாம ஒழுக்கமா இருந்தா எல்லோருக்கும் நன்மை கிடைக்கிறதுனால அந்த ஒழுக்கம்தான் உயிரை விட சிறந்தது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இப்ப இந்த குறள்ல கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்னு பார்ப்போம். உயிரை விட அதிகமாக காப்பாற்றப்பட வேண்டியது எதுன்னு திருவள்ளுவர் சொல்றாருன்னு கேட்கலாம். விடை ஒழுக்கம். அடுத்தது ஒழுக்கம் எதை தரும் அப்படின்னும் கேட்கலாம். விடை மேன்மை. இதை தவிர வார்த்தைகளோட அர்த்தத்தையும் கேள்விகளா கேட்கலாம். இந்த குறள்ல வர்ற விழுப்பம்னா என்ன? இந்த கேள்விக்கான விடைய கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் தான் யோகன். எல்லாரும் என்ன யோசனை யோகன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒழுக்கம் உயிரை விட சிறந்ததுன்னு சொல்றாங்க. அதை உயிரை விட பத்திரமா வச்சுக்கணும்னு புரியுது. ஆனா திருவள்ளுவர் அதை எங்க போய் வாங்கணும்னே சொல்லவே இல்லையே.
பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. குறள் 132. இதுல வர்ற வார்த்தைகளோட அர்த்தத்தை முதல்ல பார்ப்போம். பரிந்து வருந்து, ஓம்பி பாதுகாத்தல் பேணுதல், தேர் ஆராய்ந்து தெளிந்து அறிதல், ஆராய்தல் தெளிதல் இதெல்லாம் வரும். இப்ப இந்த குறளோட விளக்கத்தை பார்ப்போம். எவ்வளவு வருத்தம் வந்தாலும் ஒழுக்கத்தை காத்து கொள்ளணும். எந்தெந்த வழிகளில் ஆராய்ச்சி செஞ்சாலும் வாழ்க்கையில ஒழுக்கமே சிறந்த துணை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இப்ப இந்த குறள்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகளை பார்ப்போம். தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை, அஃதே எதை குறிக்கிறது? விடை ஒழுக்கத்தை. வருந்தினாலும் எதனை பாதுகாக்க வள்ளுவர் சொல்கிறார்? விடை ஒழுக்கத்தை.
ஒழுக்கம்தான் வாழ்க்கையிலேயே சிறந்த துணைன்னு வள்ளுவர் சொல்றாரு. உதாரணத்துக்கு IPL பார்த்ததுனால ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வரல, டீச்சர் கிட்ட போ ஃபீவர்னு பொய் சொல்ல மனசு துடிக்கும். பொய் ஒரு தீய ஒழுக்கம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு தடவை பொய் சொல்லி மாட்டலைன்னா திரும்ப திரும்ப பொய் சொல்லுவோம். அதனால ஒழுங்கா படிக்க மாட்டோம். அது பின்னால நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுக்கும். டீச்சர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் பரவாயில்லைன்னு உண்மையை சொல்லி பாருங்க. ஒரு தடவை பனிஷ்மெண்ட் வாங்கினாலும் அடுத்த தடவை ஹோம்ஒர்க் செஞ்ச பின்னால IPL பார்ப்போம். அதனால தான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒழுக்கத்தை வள்ளுவர் பின்பற்ற சொன்னாரோ.
ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். குறள் 133. முதல்ல வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். ஒழுக்கம் நன்னடத்தை, உடைமை உடையவராக இருத்தல், குடிமை குடிப்பிறப்பு, இழுக்கம் தீய நடத்தை, ஒழுக்கம் தவறுவது, இழிந்த தாழ்ந்த. இப்ப முழு குறளோட அர்த்தத்தை பார்ப்போமா? ஒழுக்கத்தோடு வாழ்றவங்க தான் உயர்ந்த குடிப்பிறப்புன்னு சொல்லலாம். ஒழுக்கம் தவறுறவங்க யாரா இருந்தாலும் அவங்க தாழ்ந்த குடியில பிறந்தவங்களாகவே நினைக்கப்படுவாங்க. இதிலிருந்து வர்ற கேள்விகளை பார்ப்போமா? இந்த குறள்ல இழுக்கம் என்று வள்ளுவர் எதை சொல்கிறார்? விடை ஒழுக்கம் தவறுவதை. உயர்ந்த குடிப்பிறப்பா இருப்பதற்கு என்ன தேவைன்னு வள்ளுவர் சொல்றாரு? விடை ஒழுக்கத்துடன் வாழ்வது.
மனுஷ பிறப்பு அப்படிங்கிறது உயர்ந்த குடிப்பிறப்பு. விலங்கு அதாவது மிருகம் தாழ்ந்த பிறப்பு. ஒழுக்கத்தோடு வாழ்றவன் தான் உயர்ந்த பிறப்பு. தீய ஒழுக்கம் உள்ளவன் தாழ்ந்த பிறப்பான மிருகம் மாதிரி. பெரிய தவறு பண்றவங்கள மனுஷனா அவன்னு திட்டுறதை பார்த்துருப்போம். அதைத்தான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
குறள் 134. மரப்பினும் ஓத்து குழலாகும் பாப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். இதுல வார்த்தைகளோட அர்த்தத்தை முதல்ல பார்ப்போம். மரப்பினும் மறந்தாலும், ஓத்து கற்ற வேதம் ஓதப்படுவது, குழலாகும் மீண்டும் கற்றுக்கொள்ளலாம், பார்ப்பான் மறை ஓதுபவன், குன்ற குறைதல், கெடும் அழியும். இப்ப முழு குறளோட அர்த்தத்தை பார்ப்போம். ஓதுகின்ற வேதத்தை மறந்து போனாலும் இன்னொரு தடவை அதை திரும்ப கத்துக்கலாம். ஆனா ஒழுக்கம் போச்சுன்னா மறை ஓதுபவனுடைய குடிப்பிறப்பு கெட்டு போகும். இதனால வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒழுக்கமானது கற்ற கல்வியை விட பெரியது. இதுல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகளை பார்ப்போம். எப்பொழுது பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் என வள்ளுவர் கூறுகிறார்? விடை ஒழுக்கம் தவறினால். இந்த குறள்ல குழலாகும் என்பதன் பொருள் என்ன? விடை மீண்டும் கற்றுக்கொள்ளலாம். இன்னமும் எத்தனையோ கேள்விகளை நம்ம உருவாக்கி படிக்க முடியும். இன்னும் எந்தெந்த கேள்விகள்லாம் கேட்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த கேள்விகளை கமெண்ட்ல போடுங்க. மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சனாதனத்தை விட ஒழுக்கம்தான் முக்கியம்னு வள்ளுவர் சொல்றாரோ தெரியலையே.
அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கமிலான் கண் உயர்வு. குறள் 135. இப்ப வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். அழுக்காருடையான் பொறாமை உடையவன், ஆக்கம் செல்வம், போன்று என்பது போல், ஒழுக்கமிலான் ஒழுக்கமில்லாதவன், உயர்வு உயர்ச்சி சிறப்பு. முழு குறளோட விளக்கத்தை பார்ப்போம். பொறாம உள்ளவனுக்கு செல்வம் இல்லை என்பது போல ஒழுக்கமில்லாதவனுக்கு உயர்வு என்பதும் இல்லைன்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுல இருந்து வர்ற கேள்விகள், வரக்கூடிய கேள்விகள் என்னன்னு பார்ப்போம். அழுக்காறு உடையவனுக்கு என்ன இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார்? விடை செல்வம். இக்குறளில் வரும் அழுக்காருடையான் என்பதன் பொருள் என்ன? விடை பொறாமை உடையவன். இக்குறளில் யாருக்கு உயர்வு இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார்? விடை ஒழுக்கமில்லாதவனுக்கு.
இந்த காலத்துல பொறாமப்பட்டா அழுக்காறு உடையவனா இருந்தா டென்ஷன் அதிகமாகும். டென்ஷன் அதிகமானா பிபி ஏறும். பிபி ஏறுனா ஹார்ட் அட்டாக் வரும். ஹாஸ்பிட்டல் போகணும். மருந்து மாத்திரை விற்கிற விலையில அவனவன் சொத்தை விற்று தான் பில்லு கட்டணும். அழுக்காருடையான் கண் ஆக்கம் இல்லைன்னு வள்ளுவர் சரியாத்தான் சொல்லியிருக்கிறாரு. அதே போல ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு இல்லைன்னு வள்ளுவர் சொல்றாரு, சரியாத்தான் சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் பண்ணிடுங்க.
ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. குறள் 136. இப்ப வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். ஒழுக்கத்தின் ஒழுக்கத்தினால், ஒல்கார் தளராதவர், ஒல்குதல்னா தளர்தல்னு அர்த்தம், உறவோர் மன உறுதியை உடையவர், இழுக்கத்தின் ஒழுக்கம் தவறுவதால், ஏதம் துன்பம் குற்றம் கேடு இதெல்லாம் வரும், அறிந்து உணர்ந்து. இப்ப குறளோட விளக்கத்தை பார்ப்போம். ஒழுக்கம் தவறுறதுனால வரக்கூடிய இழிவை பற்றி தெரிந்திருக்கிறதுனால மனது உறுதியானவர்கள் அந்த ஒழுக்கம் குறையிறது மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. இதுல TNPSCல கேட்கக்கூடிய கேள்விகளை பார்ப்போம். யார் ஒழுக்கம் தவறுவதால் ஏற்படும் இழிவை உணர்ந்து உள்ளார்கள்? விடை மன உறுதி கொண்டவர்கள். ஒல்கார் என்பதன் பொருள் என்ன? விடை ஒல்கார் என்றால் தளராதவர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. குறள் 137. இப்போ வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். ஒழுக்கத்தின் நன்னடத்தையால், எய்துவர் அடைவர், மேன்மை சிறப்பு பெருமை கண்ணியம் இதெல்லாம் வரும். இழுக்கத்தின் தீய நடத்தையால், பழி குற்றம். இந்த குறளோட விளக்கத்தை பார்ப்போம். ஒழுக்கத்தினால சிறப்பு பெருமை கிடைக்கும், தீய ஒழுக்கத்தினால இழிவான பழி வந்து சேரும். இந்த குறள்ல வரக்கூடிய கேள்விகளை பார்ப்போம். யார் மேன்மை எய்துவர் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? விடை ஒழுக்கமுடையவர். எய்தாப்பழி எய்துவர் யார் என்று வள்ளுவர் கூறுகிறார்? விடை ஒழுக்கம் தவறுபவர்.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். குறள் 138. இப்போ வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். நன்றி, நன்மை, உதவி, செய்நன்றி, அறம் இதெல்லாம் வரும். வித்தாகும் விதையாகும். நல்லொழுக்கம் நல்ல ஒழுக்கம், தீயொழுக்கம் தீய ஒழுக்கம், என்றும் எக்காலத்திலும் இடும்பை தரும் துன்பத்தை தரும். இந்த குறளோட விளக்கத்தை பார்ப்போம். நல்ல ஒழுக்கம் வாழ்க்கையில நன்மைக்கு வித்தாக தீய ஒழுக்கமும் எக்காலத்திலையும் துன்பத்தையே தரும்னு வள்ளுவர் சொல்றாரு. இப்ப கேள்விகளை பார்ப்போமா? வாழ்க்கையில நன்மைக்கு வித்தாக அமைவது எது என்று வள்ளுவர் கூறுகிறார். விடை நல்லொழுக்கம். தீய ஒழுக்கம் எக்காலத்திலும் எதை தரும்? விடை துன்பத்தை தரும். இக்குறள்ல வர்ற இடும்பு என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? விடை துன்பம். ஒழுக்கமுடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். குறள் 139. இப்ப வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். ஒழுக்கமுடையவருக்கு ஒழுக்கத்தை உடையவர்கள், ஒல்லாவே பொருந்தாத, உடன்படாத, இல்லாத, தீய தீய சொற்களை, வழுக்கியும் மறந்தும் தவறியும், வாயார் தமது வாயினால், சொலல் சொல்லுதல். முழு குறளோட விளக்கம் என்னன்னு பார்ப்போம். மறந்தும் தன் வாயால் தீய சொற்களை ஒழுக்கத்தை உடையவங்க சொல்ல மாட்டாங்க. இப்ப கேள்விகளை பத்தி பார்ப்போம். ஒழுக்கமுடையவருக்கு பொருந்தாத பண்பு எது அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார். விடை தம் வாயால் தகாத சொற்களை சொல்லுவது. தீய சொற்களை மறந்தும் தன் வாயால் சொல்லாதவர் யார் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஒழுக்கமுடையவர்கள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். குறள் 140. இப்ப குறள்ல வர்ற வார்த்தைகளுக்கு பொருளை பார்ப்போம். உலகத்தோடு, உலகத்து உயர்ந்தவர்களோடு, ஒட்ட, பொருந்த, ஒத்து, இணங்கி இதெல்லாம் வரும். ஒழுகல் நடத்தல், வாழ்தல். பல கற்றும் பல நூல்களை கற்றிருந்தாலும், கல்லார் கற்காதவர், அறிவில்லாதார் அறிவு இல்லாதவர்கள். முழு குறளோட விளக்கத்தை பார்ப்போம். உலகத்துல வாழ்ற உயர்ந்தவங்களோட ஒத்து வாழும் முறைய தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரியாதவங்க பல நூல்களை படிச்சிருந்தா கூட அறிவில்லாதவங்க தான் திருவள்ளுவர் சொல்றாரு. இப்ப இதுல வர கேள்விகளை பார்ப்போம். இந்த குறளில் வரும் ஒட்ட என்பதன் பொருள் என்ன? விடை பொருந்த, ஒத்து, இணங்கி. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? விடை உலகத்தோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர்.